மரியாதைக்கும் வணக்கத்துக்கும் உரிய நடுவர் அவர்களே, பெருந்திரளாக ஒரு அறிவு திருக்கோவிலின் மாநாடாக கூடியிருக்கின்ற காஞ்சிபுரம் வாழ் ரசிகர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். காளிதாசர் எழுதிய சாகுந்தலத்தில் நகரேஷு காஞ்சி என்று சொல்கின்றார்.
ம்.
நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று ஒரு பெரியவர் சொல்லி இருக்கின்ற கல்வியில் பெரிய காஞ்சிபுரத்தில் இந்த புத்தக திருவிழா நடப்பது மிகவும் பொருத்தமான ஒன்று.
ம்.
நடுவர் அவர்களே, இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் தேவை, பெரிதும் துணையாக இருப்பது குடும்பமா சமூகமா என்று கேட்டால், இந்த காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தான் பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கும் என்று தோன்றுகிறது.
எப்படி?
ஏன் தெரியுமா? காஞ்சிபுரமே ஒரு குடும்பம்.
ம்.
காஞ்சிபுரமே ஒரு குடும்பம்.
சரி.
இதை நான் சொல்லல, இதை நான் சொல்லவில்லை. எல்லா வீட்லயும் குடும்ப புகைப்படம்னு ஒண்ணு வச்சிருக்கோம் ஐயா, எல்லா வீட்லயும் இருக்கும். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நடுவுல பிள்ளைகள் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ வச்சிருப்போம். இந்த காஞ்சிபுரமும் குடும்ப போட்டோ தான். ஒரு பக்கம் தந்தை ஏகாம்பரேஸ்வரர், ஒரு புறம் காஞ்சி காமாட்சி தாய், இரண்டு பேருக்கும் நடுவில் குழந்தையின் குமர கோட்டம் என்று ஒரு குடும்ப புகைப்படமாக இருக்கின்ற காஞ்சிபுரத்தில்
நிறைய ஊரை சுத்தி வந்திருக்காங்க.
கோயிலுக்கும் போனோம் நடுவர் அவர்களே.
ஆமாமா, அதாம்மா முக்கியம்.
நாங்க பட்டுப்புடவை எடுத்தது மட்டும் சொன்னீங்க, நாங்க கோயில் கோயிலா போய் வணங்கி விட்டு வந்ததையும் இங்க சொல்லித்தானே ஆகணும்.
இல்ல இல்ல, நான் ஒண்ணுமே சொல்லல.
ஏன்னா அருமையா சொல்லுவாங்க நம்ம ஊர்கள்ல, காஞ்சியும் குடந்தையும் கை எடுக்க விடா என்று சொல்லுவார்கள். எங்கு பார்த்தாலும் கோபுரங்களும் கோவில்களுமாக கோயில் கும்பிட்ட கையை எடுக்க விடாத நகரமான காஞ்சிபுரத்தில் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கக்கூடியது குடும்பமே என்பதை நாங்க பேச வந்திருக்கோம்.
ம்.
நடுவர் அவர்களே, ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, காஞ்சிபுரத்துக்கு போனா காலாட்டிக்கிட்டே சாப்பிடலாம் அப்படின்னு. உடனே நம்ம எதிரணியில மாடிப்படி மாது அந்த உட்கார்ந்துருக்காரு பாருங்க, எதிர்நீச்சல் நாகேஷ் மாதிரி என் தம்பி.
இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லைங்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக சொன்னேன்.
பிடிக்கும்னா அதுக்காக மாடிப்படியில அவர் உட்கார சொல்லுங்க.
ஆஹா, மாடிப்படி மாது எவ்வளவு பெரிய ஆளு, அவரை மாதிரி வந்து பேசிட்டு அருமையா உட்கார்ந்துருக்காரு என் தம்பி.
ம்.
என்ன சொன்னாரு? காஞ்சிபுரத்துக்கு போனா காலாட்டிக்கிட்டே சாப்பிடலாம். என்ன அர்த்தம்? காலாட்டிக்கிட்டே சுகமா உட்கார்ந்து சாப்பிடுவோம்னு அர்த்தம் இல்ல. காலை ஆட்டி நெசவு செய்து அதன் மூலமாக சிறப்பாக வாழலாம் என்று பொருள்.
ம்.
நடுவர் அவர்களே, வீட்டில் இருக்கின்ற பெற்றோர்கள் கால் ஓய கால் வலிக்க காலாட்டி காலாட்டி நெசவு செய்து பிள்ளைகளை உயர்த்துவதால் தான் பிள்ளைகள் காலாட்டி கொண்டே சாப்பிடுகிறார்கள் என்றால், உங்களுடைய முன்னேற்றத்திற்கு குடும்பம் எந்த அளவுக்கு உதவியாக இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. அவர் என்ன சொல்றாரு? குடும்பம் வந்து முடக்கி போட்டுருமா? எந்த குடும்பம் உங்களை முடக்கி போட்டுச்சுன்னு கேட்கிறேன்.
ம்.
நடுவர் அவர்களே, குடும்பம் முடக்கி போடுமா? இல்லங்க, நமக்கு சிறகு தந்து நாம் பறந்து போக வேண்டும் என ஆசைப்படுவது குடும்பம். இவர் என்ன சொல்றாரு? இளைஞர்கள் எல்லாரும் இங்க புத்தக திருவிழா சமூகத்துல தானே நடக்குது, இந்த சமூகத்துக்குள்ள வந்துதானே இளைஞர்கள் அறிவை பெற்றுக் கொள்கிறார்கள் சொன்னார்ல ஐயா?
ஆமாம்மா.
இருக்கு, புத்தக திருவிழா பிரமாதமா நடக்குது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பெருமளவு பாத்தீங்கன்னா நடுத்தர வயது பெரியவர்கள் தானே நிறைய இருக்காங்க.
சரி.
மற்ற இளைஞர்களை எங்க எங்க போயிருக்கான்?
அவங்களாம் பிப்ரவரி 14க்கு தயார் பண்ணிக்கிட்டு
தயார் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா? ஒரு பக்கம் லவ்வர் படம் வெளியா இருக்கு, லால் சலாம் வெளியா இருக்கு. அந்த தேட்டர் எல்லாமே பாத்தீங்கன்னா இளைஞர்கள் கூட்டம் இருக்கும்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? சமூகம் சீரழிவை தான் கற்றுக் கொடுக்கிறது, குடும்பம் தான் நாம் சிறப்பாக வாழ்வதற்கான வழியை கற்றுக் கொடுக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது.
சரி.
நடுவர் அவர்களே, குடும்பத்துல பொறுப்பு இருக்கிறதுனால கஷ்டப்படுவோம்னு தம்பி சொன்னார். சொன்னார்ல தம்பி சொன்னார், குடும்பத்துல பொறுப்பு வந்துடும், மூத்த பையனா பிறந்துட்டா ரொம்ப கஷ்டம், பொறுப்பு பூரா நம்ம தலையில வச்சிருவோம்.
சொன்ன.
அதுல என்னங்க தப்பு? குடும்பத்தின் பொறுப்பை சுமப்பது என்பது சுமை அல்ல, அது ஒரு சுகம்.
ம்.
ஏன் தெரியுமா? நம்முடைய இஸ்ரோ விஞ்ஞானி கே சிவன் அவர் சொல்றார், அவர் நாகர்கோயிலில் உள்ள சரக்கல் விளை என்ற ஒரு சிறிய கிராமத்தை சேர்ந்தவர். அவர் எழுதுகிறார் அவருடைய வரலாற்றுல, நாங்கள் எங்கள் குடும்பம் மிகவும் ஏழ்மையான விவசாய குடும்பம், மாந்தோப்புல விழுகின்ற அந்த மாங்காக்களை எல்லாம் பறித்து விற்றுதான் எங்கள் வாழ்வாதாரம் நடந்தது. இந்த சூழலில் நான் படிக்க வேண்டும், எங்க ரெண்டு பேருக்கு பீஸ் கட்ட எங்க வீட்டுல வழி இல்ல. உடனே என்னுடைய அண்ணன், நான் உனக்கு சேர்த்து நான் வேலை பார்க்கிறேன், என் படிப்பை விட்டு விட்டு உனக்காக நான் வேலை பார்க்கிறேன் என்று என் அண்ணன் செய்த தியாகம் தான் இன்றைக்கு என்னை இஸ்ரோ விஞ்ஞானியாக அமர வைத்திருக்கிறது என்று சொல்கிறார் என்றால், நடுவர் அவர்களே, நம்ம எல்லார் மனசுலையும் எல்லார் வாழ்க்கையிலையும் அப்படி ஒருத்தர் இருப்பாங்க. நம்மை வளர்த்த, நமக்கு படிக்க வைத்த ஒரு சித்தப்பா, ஒரு பெரியப்பா, ஒரு தாய் மாமன், இப்படி யாரோ குடும்பத்தில் ஒருவர் செய்த உதவியும் தியாகமும் தான் சமூகத்தில் நாம் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. நடுவர் அவர்களே, இன்னைக்கு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் வாங்கியிருக்கார் சதுரங்கத்துல பிரக்ஞானந்தா என்ற ஒரு சிறுவன் இல்லையா? அந்த சிறுவனை வளர்வதற்கு அந்த குடும்பம் எவ்வளவு பாடுபட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா நமக்கு கண்ணீர் வருதியா?
ம்.
அவ அப்பா கொஞ்சம் மாற்றுத்திறனாளி, அவர் ஒரு இடத்துல வேலை பார்க்கிறாரு, அவர் சம்பளம் கொண்டு வந்து தரலாம். அவருடைய அம்மா இந்த பையனை ரெண்டு பேரையும், பையனையும் பொண்ணையும் பள்ளிக்கூடத்துக்கு காலையிலே 5 மணிக்கு எழுந்திருச்சு பிள்ளைகளை படிக்க அனுப்பி, பிள்ளைங்க படிச்சுட்டு வந்த உடனே சாயந்தரம் அவங்க விளையாடுவதற்காக அம்பத்தூர் கூட்டிட்டு போகணுமா. எப்படி 7 வருடங்கள் டவுன் பஸ்லயும் ஷேர் ஆட்டோலையும் கிடைச்ச வாகனத்துல பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அலைஞ்சிருக்கிறாங்க. சாதாரணமா அல்ல. விளையாடுவதற்கான உபகரணங்கள் 10 கிலோ இருக்கிற பை அதை தூக்கி போட்டுக்கிட்டு பிள்ளைகள் ரெண்டையும் கூட்டிட்டு போய் தினம் தினம் அந்த பிள்ளை பயிற்சிக்காக அலைந்து அந்த அம்மாவுக்கு முதுகு வலி கழுத்து வலி எல்லாம் வந்தாலும் என் பிள்ளைகளின் கனவே என் கனவு என்று ஒரு தாய் வாழ்ந்த வாழ்க்கை தான் இன்னைக்கு இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை தேடி கொடுத்திருக்கிறது என்றால், நடுவர் அவர்களே, குடும்பம் நமக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருக்கும். தம்பி APJ Abdul Kalam ஐயாவை பத்தி சொன்னார், முதல் குடிமகன் என்ற பெருமையை கொடுத்தது சமூகம், உண்மைதான். ஆனால் நம்ம இன்னைக்கு சொல்லுங்களேன், குடியரசுத் தலைவர் அப்படின்னு நம்ம பேச ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுவாங்க, மேனாள் குடியரசுத் தலைவர் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே அப்துல் கலாம் ஐயா பேர் வரும். எத்தனை குடியரசுத் தலைவர்கள் இருக்காங்க. ஆனாலும் ஏன் அப்துல் கலாம் ஐயாவை பத்தி மட்டும் சொல்கிறோம் என்றால், அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் அவர் பதிவு செய்கின்றார். அவர் பண்புடையவராக, தியாகம் செய்பவராக, சகிப்புத்தன்மை நிறைந்தவராக, மனித நேயம் மிக்கவராக, நானே நேர்மையானவராக வாழ்வதற்கு அவர் தாயும் தந்தையும் நடந்து காட்டிய முறைகள் தான் காரணம் என்று அவர் பதிவு செய்திருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு அவரை பெரிய குடியரசுத் தலைவர்களில் உயர்ந்தவராக நாம் போற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றால், நடுவர் அவர்களே, குடும்பம் தான் நம்மை பண்படுத்தும். சமூகத்துல என்ன இருக்கு நமக்கு வழிகாட்டுறதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். சமூகம் கெடுக்குது சீக்கிரமா. இப்போ யாரை பார்த்து நாங்கள் பின்பற்றுவது? எங்கள் இளைஞர்கள் யாரை பார்த்து பின்பற்றுவது?
பேராசிரியர்களை பாரு.
பேராசிரியர்களை பார்த்து பின்பற்றலாம். அழகா சொன்னார் அன்னைக்கு ஒரு கவிஞர், தாயின் மணிக்கொடி பாரீர்னு சொன்னார், அப்படிதானா? ஆனா இன்னைக்கு தாயின் மெனி கொடி பாரீர், எங்க பார்த்தாலும் கட்சியை தொடங்கி எங்க பார்த்தாலும் கொடி கட்டி வச்சிருக்க, யாரை பின்பற்றுவது?
ம்
எங்கள் இளைஞர்களுக்கு அப்படி ஒரு திண்டாட்டம் வருதா இல்லையா? நடுவர் அவர்களே, குடும்பத்துல நம்ம வீட்டுல சின்ன பிள்ளைங்க, பெண் குழந்தைகளுக்கு எல்லாம் தெரியும், முத முதல்ல சைக்கிள் ஓட்டி பழகுவோம் இல்லையா? சைக்கிள் ஓட்டி பழகும் போது கீழே விழுந்து எந்திரிச்சு ஓட்டிடுவோம். உடனே ஸ்கூலுக்கு நம்மளே ஓட்டிட்டு போகணும்னு ஆசை வரும், காலேஜுக்கோ ஸ்கூலுக்கோ. ஆனா வீட்டுல கொஞ்சம் பயப்படுவாங்க, இருந்தாலும் சரி ஓட்டிட்டு போ பரவாயில்ல, விழுந்து எந்திரிச்சா நல்லதுதான் விட்டுருவாங்க. ஆனா நம்ம சைக்கிள் ஓட்டி கொண்டு போகும்போது நமக்கு பின்னால் ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அப்பா சைக்கிள்ல வந்துகிட்டே இருப்பாருங்க.
ம்
நம்மளை கண்ணுக்குள் வைத்து பார்த்து பாதுகாப்பாக வந்து ஒரு 2 நாள் அப்படி பத்திரமா நம்ம போறத பார்த்த பிறகுதான் அப்பா நிம்மதியா இருப்பாருன்னா, நாம் விழுந்து விடக் கூடாதே என்று பதறுவது குடும்பம். ஆனால் எப்போது விழுவார்கள், எப்போது கைத்தட்டி சிரிக்கலாம் என காத்திருப்பது சமூகம் என்றால், பயன்படுத்துவதுதான் சமூகத்தின் இயல்பாக இருக்கிறது. நடுவர் அவர்களை, ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்து விடுகிறேன். புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு கிராமம், சின்ன கிராமம். ஒரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கான். வீட்டுக்கு அவனும் அவன் நண்பர்களுமா சேர்ந்து விளையாடிக்கிட்டே வராங்க. வழியில நிறைய மாந்தோப்பு. பார்த்த உடனே ஒரு ரெண்டு பசங்க, சின்ன பிள்ளைகள் தானே, மாங்காய் பறிப்போமா அப்படின்னு ஒரு ஆசை. சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் காவலாளி நிப்பாரு, என்ன செய்ய தெரியாம போவோம்னு ஏறி குதிச்சு உள்ள போய் மாங்காய் பறிச்சுட்டான். பறிச்சு ரெண்டு கடி கடிச்சிருக்கான், புளிப்பா இருந்துச்சு, பைக்குல போட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுல கொண்டு பைய போட்டுட்டு அவன் சாப்பிட போயிட்டான், விளையாட போயிட்டான். அவங்க அம்மா இவன் பையன் பார்த்துட்டாங்க, உள்ள ஒரு மாங்காய் கிடக்குது. உடனே அவங்க தாய் கேட்டாங்க, அவன் வந்த உடனே, தம்பி பைக்குள்ள மாங்காய் கிடக்க யார் தந்தா? யாரும் தரல, நாங்க தான் வர்ற வழியில அதுல பறிச்சோம், மரத்துல பறிச்சோம். காவலாளி இருந்திருப்பாரு, இருந்தாரு, நாங்க தெரியாம போய் பறிச்சோம்னா. உடனே அவங்க அம்மா இப்படி இந்த மாங்காவை கொண்டுட்டு போய் அவர் காவலாளி கையில கொடுத்து, சாரி மன்னிச்சுக்கோங்க, தெரியாம செஞ்சுட்டேன், போய் கொடுத்துட்டு தான் நீ வீட்டுக்குள்ள வரணும் போ அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க. இவன் என்ன செய்ய மாட்டேன், நான் போக மாட்டேன், போய் தான் ஆகணும், போய் கொடுத்தீங்கன்னா தான் நீ என்கிட்ட பேச முடியும் போன்னாங்க. இந்த பையன் வாங்கிட்டு சொன்னான், சின்ன பையன் தானே, சரி வாங்கிக்கிறேன், கொண்டு போய் கொடுக்குறேன், அவர் நீயே வச்சுக்கோன்னு சொன்னா நான் வச்சுக்கவாமான்னா மாங்காவை. அப்பதான் அவன் அம்மா சொன்னாங்க, தம்பி தெரிந்து எடுத்தாலும் அந்த பிள்ளை மனசுல ஆழமாக பதிந்தது. அவர்தான் இன்றைக்கு இளைஞர்களின் எடுத்துக்காட்டு நாயகனாக இருந்து லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்தி என்று சொன்ன தாரக மந்திரத்தை உடைய திரு சகாயம் IAS என்ற நேர்மையான ஆபீசராக வந்தார் என்றால் குடும்பம் பண்படுத்தும், முன்னேற்றத்திற்கு பாடுபடும், தியாகம் செய்யும், நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைக்கும். ஆனால் சமூகத்துக்கு அதை பற்றிய கவலை இல்லை. நல்லா இருந்தா பாராட்டுவாங்க, சரியில்லைன்னா தூற்றுவார்கள். இதுதான் சமூகத்தின் வேலை என்று சொல்லி இளைஞர்களின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் காரணம் குடும்பமே என கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.